இதைத்தான் பலபல காமத்தராகி பதைத்தெழுவார் மனம் என்றார். சாதாரணமாகச் சொல்வது ஆசாபூர்த்திக்கு ஏற்படும் இடையூற்றை அகற்றி அது நிறைவேற அனுகிரகிக்கிறவரே விக்னேஸ்வரர் என்பது. ஆனால் அப்பர் சுவாமிகளோ அப்படி சொல்லாமல் ரொம்ப ஹை லெவலுக்கு கொண்டு போய் விடுகிறார். நல்ல விஷயஞரான புலவர்கள் எப்படி அர்த்தம் பண்ணுவார்களோ எனக்கு தோன்றுகிற அர்த்தம் இப்படித்தான். என்னவென்றால், ஆசை பூர்த்தி என்று போனால் அதற்கு முடிவே இருக்காது. ஒன்று பூர்த்தியாகிச் சென்றால் இன்னொன்று என்று அது போய்க்கொண்டேதான் இருக்கும். முடிவிலே அத்தனை ஆசைகளும் சம்சார பந்தத்தை மேலும் மேலும் இருக்குகிறவைதான். கணபதி இதற்குத்தான் அனுகிரகிக்கிறார் என்றால் அதொன்றும் சிறப்பில்லை என்று அப்பர் நினைத்திருக்கிறார். அவர் அபிப்பிராயத்தில் அனுபவத்தில் என்று சொல்லணும். கணபதி என்ன பண்ணுகிறார்? ஆசைகளினால் சதா பதறிக்கொண்டிருக்கும் நம் மனசில் பிள்ளையார் கலமலகிட்டு திரிகிறாராம். அப்படியென்றால் ஒரே கலக்காக கலக்கிக் கொண்டு உற்சாகமாக சுற்றுகிறார் என்று அர்த்தம். ஏற்கனவே ஆசைகளால் பதைத்து கலங்கி போயிருக்கிற மனசை அவர் எதிர் திசையில் போட்டு கலக்குகிறார். கலக்கல் அதற்கு எதிர்கலக்கல், ரெவல்யூஷனும் அதற்கு எதிரான கவுண்டர் ரெவல்யூஷனும் என்றால் என்ன ஆகும்? முதலாவதை இரண்டாவது சமணம் பண்ணி கலக்கம் என்றால் அடங்கி ஈக்விலிபிரியம் என்கிற சமநிலையான பரம சாந்த நிலை உண்டாகும். மனசு அப்படி சாந்தமாக அடங்கிவிட்டால் அதுதான் மோட்சம். ஒரு களிறு ஆண் யானை எத்தனை சக்தியோடு ஒரு சுழலுக்குள்ளே நுழைந்து கலக்கு கலக்கு என்று கலக்கி விளையாடி கம்பீரமாக சஞ்சாரம் பண்ணுமோ, அப்படி நம்முடைய ஆசை சுழல்மயமான மனசுக்குள்ளே பரம கிருபையோடு விக்னேஸ்வரர் புகுந்து எதிர் சுழலாக சுழற்றிக் கொண்டு வெற்றி நடை போட்டு திரிகிறாராம். இது அப்பர் சொல்வது. சம்பந்தமூர்த்தி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், விக்னேஸ்வரர் பலவேறு சந்தர்ப்பங்களில் பலவேறு அவசரங்களாக கோலங்களாக அவதரித்திருக்கிறார். அவற்றிலே ஒன்றில் பிடி என்கிற பெண் யானையாக அம்பாள் ஒரு ரூபம் கொண்டிருந்தாள். அந்த காலத்தில் சுவாமி சிவபெருமான் தன்னுடைய அடியார்களுடைய இடர்களை தானே கடிந்து போக்கிவிடாமல் அதற்கென்றே ஆத்தரைசான ஒரு விக்ன நிவாரண மூர்த்தியை தன்னுடைய பிள்ளையாக பெற்று அந்த பிள்ளை மூலம் நடத்தணும் என்று லீலையாக ஒரு சங்கல்பம் பண்ணினார். உடனே அவர் ஆண் யானையாகி பிடியாயிருந்த அம்பாளோடு அப்படி ஒரு புத்திரோத்பத்தி பண்ணினார். இந்த விருத்தாந்தத்தை தான் சம்பந்தர் வலிவலம் என்று திருவாரூர்கிட்டே மூவரும் பாடின க்ஷேத்திரம் இருக்கிறது, அங்கே பாடின தம்முடைய பதிகத்தில் சொல்லியிருக்கிறார். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே. வலிவலத்தில் தான தர்ம வள்ளல்களாக மிகுகொடை வடிவினர் இருப்பதை சம்பந்தமூர்த்தி பார்த்தார். உடனே அவருக்கு பரமேஸ்வரன் லோகம் பூராவுக்குமாக அளித்திருக்கிற பெரிய கொடை ஒன்றை சொல்ல தோன்றிற்று. என்ன கொடை என்றால், அடியார் இடர் கடியவே அவர் கணபதியை வரவழைத்தாரே அதுதான். தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினாரே அதுதான். விக்னேஸ்வரருக்கு பல நாமாக்கள் இருந்தாலும் அப்பர் பாடல் சம்பந்தர் பாடல் இரண்டிலும் கணபதி என்ற நாமாவே வருகிறது. பிள்ளையார் மந்திரங்களில் முக்கியமானவற்றிலும் அந்த பெயர்தான் இருக்கிறது. பிள்ளையார் மதத்தின் பெயரும் காணபத்தியம் என்று அந்த பெயரை வைத்தே இருக்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமி இந்த இரண்டு பேரைப் போல பிள்ளையாரை புகழ்ந்து பாடவில்லை. பரமேஸ்வரனையே ரொம்பவும் நிந்தாஸ்துதி செய்த வன்றொண்டர் அல்லவா அவர். பிள்ளையாரையும் அப்படித்தான் இறக்கியிருக்கிறார். ஒரு இடத்தில் கணபதியேல் வயிறுதாரி என்று, இன்னொரு இடத்தில் கணக்கு வழக்கில்லாமல் தின்று கொண்டு தொப்பையை வளர்க்கிறதைத் தவிர வேறே ஒன்றும் தெரியாத கணபதி என்ற அர்த்தத்திலே எண்ணிலியுன் பெருவயிரன் கணபதி ஒன்றறியான் என்று சொல்கிறார். இங்கேயும் இரண்டு இடத்திலேயும் கணபதி நாமாதான். இரண்டிலுமே பெருந்தீனிக்காரர் என்று அவருக்கு வசவு. இப்படி அவர் சொன்னார் என்றுதான் பிள்ளையார் பெருந்தீனிக்காரர்னு தானே சொன்னே, அப்படியே இருக்கட்டும், அவ்வை படைக்கிற பெருந்தீனி முழுசையும் சாவகாசமாக மொக்கிவிட்டு உனக்கு முந்தி அவ கைலாசத்துக்கு சேரும்படி பண்றேனா இல்லையா பார் என்று கடைசியில் பண்ணிக்காட்டினார் போல் இருக்கிறது. ஆனாலும் அவர் சுந்தரருக்கு நிறைய அனுகிரகங்களும் பண்ணித்தான் இருக்கிறார். சுந்தரருக்கு அருள். அப்பர் சம்பந்தர்களுக்கு அன்பிலில் ஏற்பட்டாற் போல சுந்தரரும் திருவையாற்றுக்கு போனபோது காவிரியில் பெரிய வெள்ளமாக வந்து அவரை தடுத்தது. அவர் எதிர்கரையிலே நின்று கொண்டு ஐயாறுடைய அடிகளே ஓலம் ஓலம் என்று கதறினார். இங்கேயும் அப்பாவுக்கு முந்தி திருவையாற்று பிள்ளையார்தான் பக்தர் கஷ்டத்தை தெரிந்து கொண்டு அவருடைய ஓலத்தை அப்பாவுக்கு தாமே ரிலே பண்ணினார். அதனாலே அவருக்கு ஓலமிட்ட விநாயகர் என்றே பெயர். தோழர் தம்பிரான் தோழர் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளைச் சொல்வார்கள். அந்த தோழர் ஓலமிட்டு அதை ஜேஷ்ட புத்திரனும் செகண்ட் பண்ணின தற்சணமே சுவாமி வெள்ளத்தை வடிய வைத்தார். ஃப்ரெண்ட் என்கிற முறையிலே சுந்தரர் சுவாமிகிட்டே எதை வேணாலும் கேட்பார். பரவை நாச்சியார் என்றவருக்கு பிரியமானவள். அவள் சுந்தரமூர்த்திகளின் ஊரான திருவாரூர் கோவிலில் நாட்டியம் பண்ணுகிறவர்களில் பரமபக்தையான ஒரு உத்தமி. ரொம்பவும் தான தர்மிஷ்டை.
அவள் வாரி கொடுக்கிறதற்காக சுந்தரர் அப்பப்போ பொண்ணுதா நெல்லுதா என்றெல்லாம் சுவாமியிடம் நச்சரித்து பெற்றுக்கொள்வார். அப்படி திருமுதுகுன்றம் என்ற தேவாரத்திலே சொல்லியிருக்கும் விருத்தாச்சலத்திலேயும் அவர் பொன் கேட்டு சுவாமியும் பன்னிரண்டாயிரம் பொன் கொடுத்தார். சுந்தரர் அதோடு விடாமல், கொடுத்தது மட்டும் போதாது, இதை காபந்து பண்ணி எடுத்துண்டு நான் ஊர் ஊராய் போய் திருவாரூர் சேருகிறது கஷ்டம், அதனாலே இதை நீயே எப்படியாவது அங்கே சேர்த்திடு என்றார். சுவாமியும் சரி என்றார். ஆனால் கொஞ்சம் லீலை பண்ணவும் நினைத்து, இந்த பொன்னை இங்கே ஓடற மணிமுத்தாற்றிலே போட்டுடு, அப்புறம் ஊர் ஊராக என்னை பாடிண்டு திருவாரூருக்கே போய் அங்கே கமலாலயத்திலே, அதுதான் அங்கே உள்ள பிரசித்தி பெற்ற திருக்குளம், ஈசான்ய வடகிழக்கு மூலையிலிருந்து கலெக்ட் பண்ணிக்கோ என்றார். அப்படியே என்று மணிமுத்தாற்றிலே பொன்மூட்டையை போடப்போன சுந்தரருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நாம படுத்தி எடுக்கிறோம் என்கிறதாலே சுவாமி ஏதாவது கொனஷ்டை பண்ணி வைக்கப் போறார், இங்கே உசந்த மாற்றுத் தங்கமாக கொடுத்துவிட்டு கமலாலயத்திலே எடுக்கிறப்போ மாற்று குறைச்சுட போறார் என்று நினைத்தார். மாற்று என்பது கேரட் மாதிரி, இருபத்தி நாலு கேரட் பதினாலு கேரட் என்கிறோமே, அப்படி இருபத்தி நாலை பதினாலாக சுவாமி பண்ணிவிடப் போகிறாரே என்று சுந்தரர் நினைத்தார். இரண்டு இடத்திலேயும் உரைத்து மாற்று பார்த்துக் கொள்வதுதான் நல்லது என்று நினைத்தார். உடனே அவருக்கு சகாயம் செய்வதற்காக பிள்ளையார் அவர் பக்கத்தில் வந்து நின்றார். பொன்னை உரைத்து பார்த்து பத்தரை மாற்று இருபத்தி நாலு கேரட் என்று சர்டிஃபை பண்ணினார். விருத்தாச்சலம் கோவிலில் அறுபத்து மூவருக்கு பக்கத்தில் மாற்றுரைத்த பிள்ளையார் என்றே இவர் இருக்கிறார். அறுபத்து மூவரையும் சொல்லி திருத்தொண்டத் தொகை பாடியவர் சுந்தரர்தானே. அந்த பொன்னில் பின்னாடி கம்பேர் பண்ணுவதற்காக சாம்பிளாக மச்சம் என்று ஒரு துணுக்கை சுந்தரர் வெட்டி எடுத்துக்கொண்டு மூட்டையை அப்படியே மணிமுத்தாற்றில் போட்டுவிட்டார். அப்புறம் க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக பாடிக்கொண்டே போய் திருவாரூரை அடைந்தார். பரவை நாச்சியாரை கமலாலயத்தின் ஈசான்யத்தில் படித்துறையில் நிறுத்திவிட்டு குளத்துக்குள் இறங்கினார் பொன்னை எடுப்பதற்காக. இவர் நினைக்காத ஒரு கொனஷ்டையை சுவாமி பண்ணினார். ஏதோ மாற்றுத்தான் குறைந்தது என்றில்லாமல் முதலுக்கே மோசமாக சுவாமி விளையாடினார். இவர் தேடு தேடு என்று தேடியும் பொன்மூட்டையே அகப்படவில்லை. பறவையானால் எங்கேயோ ஆத்துல போட்டுட்டு இங்கே குளத்துல தேடுறீரே சுவாமி என்று பரிகாசம் பண்ணினாள். அவள் சொன்னது பிற்பாடு வச்சனமே ஆகிவிட்டது. சுந்தரருக்கு எரிச்சல் பொத்து கொண்டு வந்தது. உணர்ச்சி ஜாஸ்தியானால் அவருக்கு பாட வந்துவிடும். ஆனால் வழக்கம் போல் நிந்தாஸ்துதி பண்ணாமல் இந்த தடவை சுவாமி காது கொடுக்காமல் இருந்து ஒரு பொம்மநாட்டிக்கு முன்னே தாம் இன்னும் அவமானப்படப் போகிறோமே என்பதால் ரொம்பவும் தைன்யமாகவே குழைந்து வேண்டிக் கொண்டு பதிகம் பாடினார். பொன் சமாச்சாரமானதால் பொன் செய்த மேனியினீர் என்று ஆரம்பித்து பாடினார். பிரிதொரு சமயத்தில் பொன்னார் மேனியனே பாடியதும் சுந்தரர்தான்.
சுவாமி இவருடைய பாட்டை பெறணுமென்றேதான் சோதித்தது. இவர் பாடிய உடனேயே பொன் அகப்படும்படி பண்ணிவிட்டார். இங்கேயும் பிள்ளையார்தான் வந்து மாற்று பார்த்தார். அதனால் திருவாரூரிலும் ஒரு மாற்றுரைத்த விநாயகர் உண்டு. சுந்தரர் நினைத்த கொனஷ்டையையும் சுவாமி இப்போது பண்ணியிருந்தார். மச்சத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் மாற்று குறைந்திருந்தது பதினாலு கேரட். பாட்டு பிரியரை சுந்தரர் மறுபடி ஸ்துதித்தார். சுவாமியும் பதினாலை இருபத்தி நாலாக மாற்றிக் கொடுத்தார். அப்புறம் ஒரு சமயம் சுந்தரமூர்த்தி சேரமான் பெருமாளுடைய ஊருக்குப் போய் அரண்மனையில் தங்கிவிட்டு புறப்பட்டார். ராஜாவான சேரமான் அவருக்கு ராஜோபசாரம் பண்ணி வழி அனுப்பும் போது மூட்டை மூட்டையாக பொதி என்று சொல்வது, அப்படி நிறைய பொதி பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பினார். ராஜ சேவகர்கள் அவற்றை தூக்கிக் கொண்டு வர சுந்தரர் கொங்கு நாட்டு வழியாக திருவாரூர் திரும்பிக் கொண்டிருந்தார்.